ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன காமிக்க போகிறேன்னா, எங்களுடைய நிலத்தில் நான் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறத காமிக்க போகிறேன். ஏன்னா நான் ஊருக்கு வந்திருக்கேன் ஒரு விஷயமா. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. வீடியோ காமிக்கிற உள்ளே போயிட்டு வாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எங்களோட மாந்தோப்பு. அது வரைக்கும் அந்த எட்ஜு வரைக்கும் இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் ஃபுல்லாக எங்கள் மாந்தோப்பு. இது எல்லாமே எங்களுடைய மாந்தோப்பு. இங்கே வந்து பீர்க்கங்காய் செடி போட்டிருக்காங்க பாருங்கள். பீர்க்கங்காய் செடி தெரியுதா? பீர்க்கங்காய் காமிக்கிட்டா? இதை பாருங்கள், பீர்க்கங்காய். இது ஃபுல்லாகவே கொடி பீர்க்கங்காய் செடி. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மிளகாய் செடி பாருங்க. மிளகாய், குட்டி மிளகாய் காமிக்கிட்டா? குட்டி மிளகா இந்த பாருங்க. ஆக்சுவலி கை வைக்கக்கூடாது, நான் உங்களுக்காக காமிக்கிறேன். குட்டி மிளகாய், இது எல்லாமே குட்டி மிளகாய் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. காமிக்கிறேன் பாருங்கள். இது வெண்டைக்காய் செடி பாருங்க. வெண்டைக்காய் சுச்சுச்சோ. எனக்கு இந்த மாரிலாம் பேசுறதுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காங்க கிட்ட கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி. ஏன்னா இவங்க எல்லாருமே குழந்தைங்கள்ல நம்மளுக்கு. ஸோ இப்போ தான் துளிர்த்து வராங்க இவங்க எல்லாருமே. ஃபுல்லாகவே வெண்டைக்காய் செடி, அந்த எட்ஜு வரைக்கும் வெண்டைக்காய் செடி. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மிளகாய் செடி. இது எல்லாமே மிளகாய் செடி. அது எல்லாமே பீர்க்கங்காய் செடி. காமிக்கிறேன் வாங்க. இது வெண்டைக்காய் செடி. அது கொத்தவரங்காய். இது கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் காமிக்கிட்டா? இது கொத்தவரங்காய். இதோ இதோ கொத்தவரங்காய். அது எல்லாமே கொத்தவரங்காய். இது எல்லாமே எங்களோட செடி. இது என்ன செடி தெரியலையே. வெண்டைக்காய் செடி. இது ஃபுல்லாகவே எங்களது தான் பாருங்கள். அந்த சைட்லலாம் வந்துட்டு தேங்காய் மரம் வச்சுருக்காரு. அது பரவாயில்ல, இப்போ ரொம்ப கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இது எல்லாமே எங்களது தான். இன்னும் எங்களது வயல்லாம் இருக்குது. இப்போ தான் அறுவடை முடித்தாங்க. அதை நான் போகணுன்னா காமிக்கிறேன். இன்னும் டைம் இருக்குது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. பாருங்கள், நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். அது வாழை மரம். இங்கேருந்து பாருங்கள் எல்லாமே அந்த சைடு ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டாங்க. வேர்க்கடலை எதுவும் ஆகலை.